வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவை அமெரிக்கா இன்னமும் தனது எம் எஃப் என் அல்லது மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் எனப்படும் மிகவும் விரும்பத்தக்க நாடு என்ற பட்டியலுக்குள் தான் வைத்திருக்கின்றது. எனினும் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகள் உட்பட ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு தொழில்துறை பொருட்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு விவசாய உற்பத்தி பொருட்களுக்கும் எதிர்வரும் வியாழக்கிழமை முதல் இதுவரை இருந்த பத்து சதவீத வரியை விட இருமடங்காக, அதாவது இருபது சதவீத வரி விதிக்கப்பட உள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக வந்திருக்கின்றது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பால் முதலில் அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரி பின்னர் முப்பது சதவீதமாக குறைக்கப்பட்டு, அதுவும் பின்னர் மேலும் குறைக்கப்பட்டு தற்போது இருபது சதவீத வரியாக இருக்கும் போதிலும் இது கொழும்புக்கு ஒரு சிறிய சவால் நிலையை ஏற்படுத்தக்கூடும். அமெரிக்காவுக்கு ஸ்ரீலங்கா இறுதி நேரத்தில் சில சலுகைகளை வழங்கிய நிலையில் இந்த டீல் உருவானதாக கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இலங்கையின் ஏற்றுமதி பட்டியலில் உள்ள சில பொருட்களுக்கு வரிகள் இல்லை என்ற கிசுகிசு செய்திகள் வருகின்றன. இதற்கு பதிலாக இலங்கையும் அமெரிக்காவுக்கு சில டீல்களை வழங்கியுள்ளதாகவும் இந்த டீல்களின் அடிப்படையில் அங்கிருந்து இலங்கைக்குள் இரண்டாயிரம் தொழில்துறை பொருட்களுக்கும் விவசாய பொருட்களுக்கும் வரியற்ற நுழைவு கிட்ட உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கும் அப்பால் வருடாந்தம் அஞ்சூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு அதிகமான நிதியில் மசகு எண்ணெயும் அதே போல முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு அளவு பெறுமதியில் திரவ எரிவாயுவை அமெரிக்காவிலிருந்து கொள்வனவு செய்வதாகவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு உறுதியை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எனினும் இலங்கையை போலவே அதன் போட்டி நாடுகளுக்கும் அமெரிக்கா இந்த சலுகைகளை வழங்கியுள்ளதால் இருபது சதவீத வரி என்ற அமெரிக்க நகர்வு தனக்கு வரமா அல்லது சாபமா என்ற விடயத்தில் Anurakumara அரசாங்கம் சற்று குழப்பத்தில் இருப்பதாகத்தான் தெரிகின்றது. இதனால் உல்லாச பயணத்துறை வருமானம் போன்ற இலக்குகள் மூலம் அது தனது வருமானத்தை பெருக்கும் வழிகளில் தீவிரத்தை காட்டுகின்றது. இந்த வழியில் கடந்த மாதத்தில் இலங்கைக்கு இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான உல்லாச பயணிகள் நுழைந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட பின்னணியில் மேலும் மேலும் உல்லாச பயணத்துறையால் வருமானத்தை ஈட்டும் இலக்கில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இருக்கின்றது.
கடந்த மாதம் இலங்கைக்குள் நுழைந்த உல்லாச பயணிகளை பொறுத்தவரை அது இரண்டு லட்சத்தை விட அதிகமாக தாண்டியிருந்தாலும் அந்த தொகையிலும் இந்தியாதான் முன்னணியில் இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் இலங்கை தீவுக்குள் ஒரே மாதத்தில் அதிகமான உல்லாச பயணிகள் நுழைந்த மாதமாக கடந்த மாதம் பதிவாகியுள்ளது. அந்த பட்டியலில் இந்திய பெரியண்ணன் வீட்டு உல்லாச பயணிகள் முன்னிலையில் உள்ளனர். கடந்த மாதம் மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய சுற்றுலா பயணிகள் இலங்கைக்குள் சென்றதாகவும் அதற்கு பின்னர் தான் பிரித்தானியா, நெதர்லாந்து, சீனா, பிரான்ஸ், ரஷ்யா ஆகிய நாடுகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனினும் இன்னும் இன்னும் உல்லாச பயணிகள் ஈர்க்க அரசாங்கம் தீவிரப்பட்டுக் கொள்கிறது. இதனால் இலங்கைக்குள் நுழையும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நேற்று முதல் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலும் தமது நாடுகளில் தமக்கு உள்ள சாரதி அனுமதி பத்திரங்களை காட்டி மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கட்டணத்தை செலுத்தி அதிகபட்சமாக ஐந்து மாதங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் ஸ்ரீலங்காவில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற நிலைமை உருவாகியுள்ளது. முன்னரெல்லாம் சுற்றுலா பயணிகள் இலங்கையில் இவ்வாறு தற்காலிகமான சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வெரகிற பகுதியில் உள்ள மோட்டார் திணைக்கள பணியகத்துக்கு நேரடியாக செல்ல வேண்டிய நிலையில் இப்போது அது விமான நிலைய சேவையாக வருகின்றது. இந்த சேவையை புலம்பெயர் நாடுகளிலிருந்து கட்டுநாயக்காவில் தரையிறங்கிக் கொள்ளும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை கொண்ட தமிழர்களும் பயன்படுத்த முடியும். அவ்வாறான தற்காலிக சாரதி உரிமத்தை பெற்று அவர்கள் இலங்கை முழுவதும் வாகனங்களை செலுத்திக் கொள்ளவும் முடியும். ஆனால் ஆங்கிலத்தில் இல்லாத சாரதி உரிமங்களுக்கு சான்றளிக்கப்பட்ட மொழிபெயர்ப்பு தேவை என்பதால் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் இருந்து இலங்கைக்கு செல்லும் குடியுரிமையை கொண்ட தமிழர்களும் இந்த வசதியை பெற வேண்டுமானால் அவர்களது சாரதி அனுமதி பத்திரங்களின் மொழிபெயர்ப்பையும் கொண்டு செல்ல வேண்டும் என அறிவிக்கப்படுகின்றது. இவ்வாறாக தமது அரசாங்கத்தால் பரிபாலனம் செய்யப்படும் இலங்கை தீவை வெளிநாட்டு குடிமக்கள் இன்னும் இன்னும் விரும்பும் வகையில் Anurakumara Dissanayake அரசாங்கம் நகர்ந்து கொண்டாலும் chemmani போன்ற மனித புதைகுழிகளும் அதே போல தற்போது உள்ளே போடப்பட்டு தீவிரமான விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதி குறிப்பிடும் புதிய புதிய திகிலான விடயங்களும் இலங்கை மீதான அனைத்துலக விசாரணை பொறிமுறையைக்குரிய தேவையையும் தீவிரப்படுத்திக் கொள்கிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்கிக் கொள்ளும் அதிகாரிகள் வேண்டுமானால் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் தமிழர்கள் மீதான உதிரப்பலியில் உள்நாட்டு அதிகாரிகள் மேற்கொள்ளக்கூடிய விசாரணைகளில் தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் நம்பிக்கை உருவாகாது என்பதற்குரிய ஆதாரங்கள் நீட்சிப்படுத்தப்படுவதால் அனைத்துலக மேற்பார்வை பொறிமுறை chemmani உட்பட்ட இடங்களுக்கு கோரப்படுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஐசிஜே எனப்படும் அனைத்துலக சட்ட வல்லுநர்கள் ஆணையம் செம்மணிக்கு ஒரு சர்வதேச மேற்பார்வை பொறிமுறையை கோரியமை ஸ்ரீலங்கா அதிகாரிகள் மீதான ஈழத்தமிழர்களின் அவநம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது.
தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டிய நீதிக்கு ஸ்ரீலங்காவின் நிறுவனமயப்படுத்தப்பட்ட பொறிமுறை கடுமையான இடையூறுகளை விளைவிக்கும் என்ற யதார்த்தம் இன்னமும் உள்ள நிலையில் தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன புதிய புதிய திகிலான விடயங்களை வெளிப்படுத்துவதான செய்திகள் வருகின்றன. குறிப்பாக சித்திரவதைகள், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் மற்றும் கொலைகள் உட்பட்ட கடுமையான குற்றங்களில் ஸ்ரீலங்கா கடற்படையின் மூத்த தளபதிகள் உடந்தையாக இருந்ததான விடயங்கள் தற்போது வெளிவருகின்றன. குறிப்பாக திருமலை கடற்படை முகாம் வளாக நிலத்தடியில் இருந்த கன்சைட் எனப்படும் இரண்டாம் உலக போர்க்கால பீரங்கி குண்டுகளின் களஞ்சியம் ஒரு முக்கியமான சித்திரவதை கூடமாகவும் சட்டவிரோத தடுப்பு மையமாகவும் பலரது உயிரை குடித்த ஒரு இடமாகவும் இருந்தது என்ற விடயத்தை தற்போது கடற்படையின் முன்னாள் தளபதி தனது வாக்குமூலத்தில் உறுதிப்படுத்தி இருப்பதான செய்திகள் வருகின்றன. ஸ்ரீலங்கா கடற்படையின் புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் கடற்படையின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் கட்டுப்பாட்டில் ஒரு காலத்தில் இருந்த இந்த கன்சைட் முகாம் வெளியார் எவருக்கும் தெரியாமல் இரகசியமாக இயங்கி இருந்தது. குறிப்பாக இந்த இடம் இலங்கையில் உள்ள சட்டவாளர்களுக்கோ இல்லையென்றால் மனித உரிமை ஆர்வலர்கள், இல்லையென்றால் மனித உரிமை குழுக்களுக்கோ அல்லது அனைத்துலக செஞ்சிலுவை சங்கத்துக்கோ தெரியாத வகையில் இரகசியமாக இயங்கி இருந்தது. எனினும் தென்னாப்பிரிக்காவை தளமாக கொண்டு முன்னாள் நீதிபதியான ஜஸ்மின் சூக்கா தலைமையில் இயங்கும் அனைத்துலக உண்மை மற்றும் நீதி திட்டம் பல தடவைகள் இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வந்திருந்தது. The Sri Lanka Navy turning of collective blind eye என்ற தலைப்பில், அதாவது ஸ்ரீலங்கா கடற்படை மீது கூட்டு குருட்டு கண்களை திருப்ப வேண்டும் என்ற தலைப்பில் இந்த விடயம் நூற்றி முப்பத்தி நான்கு பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையாக பல வருடங்களுக்கு முன்னரே ஜஸ்மின் சூக்காவின் உண்மை மற்றும் நீதி திட்ட அமைப்பால் பகிரங்கப்படுத்தப்பட்டது. உண்மை மற்றும் நீதி திட்டத்தின் இந்த அறிக்கையில் சித்திரவதையில் இருந்து உயிர் தப்பிக் கொண்டவர்கள், ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரிகளின் நேர்காணல்கள் மற்றும் நீதிமன்ற ஆவணங்கள் எல்லாம் இந்த கன்சைட் இரகசிய முகாமுக்கு ஆதாரமாக வழங்கப்பட்டிருந்தன. ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இயங்கிய இந்த கன்சைட் வதை முகாம் குறித்து பல வருடங்களுக்கு முன்னரே செய்திகள் வந்த போதிலும் அவையெல்லாம் அப்போது வதந்திகள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என ராஜபக்ஷ அதிகார மையம் கடுமையான மறுப்பை தெரிவித்திருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ரணில் மைத்திரியின் ஜகப்பாலனி எனப்படும் நல்லாட்சி காலம் வந்ததும் அனைத்துலக சமூகத்தை வெளிப்படையாக கையாண்டு கொள்வது என்ற வகையில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த இடத்தை மூன்று பேர் கொண்ட ஐநா அதிகாரிகளின் குழு ஒன்று பார்வையிட்ட விடயம் நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம், இல்லை என்றால் உங்களுக்கு நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கலாம். இந்த சந்தர்ப்பத்தை அப்போதைய வெளியுறவு அமைச்சர் மங்கள சமரவீர ஏற்படுத்தி கொண்டார். ஐநா குழு ஒன்று தமது கடற்படை முகாமுக்குள் செல்வது குறித்து ராஜபக்சர்களுக்கும் அவரது அல்லக்கைகளுக்கும் கடுமையான குய்யோ முறையோ நிலைமை இருந்தது. இதனை அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு ஆப்படிக்கும் ஒரு செயல் என அலறிக்கொண்டனர். ஒரு இராணுவ முகாமுக்குள் வெளிநாட்டவர்கள் நுழைந்து ஆய்வு செய்வதற்கு மைத்திரி ரணில் அதி அரசாங்கத்துக்கு யார் அதிகாரத்தை வழங்கியது என விமல் வீரவன்ச போன்ற வகையரா துகையராக்களும் துள்ளல் நிலைமைகளை வெளிப்படுத்திக் கொண்டார்கள். எனினும் ஜெனீவாவிலிருந்து சென்ற ஐநாவின் அதிகாரிகளான பெர்னார்ட் டுஹைம், டேயுங் பைக் மற்றும் ஏரியல் டுலிஸ்கி ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பரில் இலங்கைக்கு சென்று இந்த கன்சைட் முகாமை மையத்தையும் நேரடியாக பார்வையிட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி எட்டில் கொழும்பில் கடத்தப்பட்டு இந்த இடத்தில் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டதாக கூறப்படும் தமிழ் பேசும் பதினொரு பேரின் வழக்கை அப்போது விசாரணை செய்த அதிகாரிகளையும் இந்த ஐநா குழு சந்தித்திருந்து சந்தித்திருந்தது, சில விவரங்களை பெற்றிருந்தது. கன்சைட் வதைகூடம் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு என தாங்கள் நம்புவதாக அப்போது ஐநா குழு அறிக்கையிட்டது. ஆனால் இந்த வதைகூடம் குறித்த அடுத்த கட்ட நகர்வுகளை செய்வதற்கு ஐநா தவறி இருந்ததின் ஒரு விடயம். ஆரம்பத்தில் ஆயுத களஞ்சியமாக இருந்த இந்த நிலத்தடி தடுப்பு மையத்தில் பன்னிரண்டு இரகசிய அறைகள் இருந்ததாகவும் இவற்றில் சில அறைகளின் சுவர்களில் இரத்த கரைகள் போன்ற அவதானிப்புகள் தம்மால் அவதானிக்கப்பட்டதாகவும் ஐநா குழு அன்றே குறிப்பிட்டது. ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இதனை யகப்பாலனை அரசாங்கம் கூட மறுத்திருந்தது. இவ்வாறாக ஸ்ரீலங்கா கடற்படை ஒரு இரகசிய முகாமை இயக்கியமைக்கான ஆதாரங்கள் இல்லை என கடற்படையும் மறுத்தது, அரசாங்கமும் மறுத்தது. இந்த இடம் குறித்து தங்களுக்கு ஒருபோதும் தெரிவிக்கப்படவில்லை என காணாமல் போனோர் தொடர்பான ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி ஆணைக்குழுவும் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் பல வருடங்கள் கழித்து முன்னரெல்லாம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் வதந்திகள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என குறிப்பிடப்பட்ட அதே கன்சைட் முகாம் குறித்து ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகேதென்ன புதிய புதிய திகில் விடயங்களை கக்குவது எவ்வளவு பெரிய ஆதாரங்களை எல்லாம் கடந்த காலத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மறைத்து கொண்டது, இல்லையென்றால் அனைத்துலகத்தின் கண்களில் இருந்து அதனை தந்திரோபாயமாக தப்பிக்க வைத்தது என்பது இப்போது ஆதாரப்படுத்தப்படுகின்றது. அதுவும் தமிழர்களின் விடயத்தில் அல்ல, பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் காணாமலாக்கப்பட்ட சிங்களவரான கணேரலகே சாந்த சமரவீர என்பவரின் விடயத்தில் தான் இந்த தகவல்கள் வந்துள்ளன. கட்டுப்பத்த வஜிரவத்தியைச் சேர்ந்த குறித்த நபர் இரண்டாயிரத்தி பத்து ஜூலை இருபத்தி ஆறு அன்று கடத்தப்பட்ட பின்னர் அவரது இருப்பிடம் இன்று வரை தெரியவில்லை. அவர் காணாமலாக்கப்பட்டவர்களின் பட்டியலில் இணைந்திருந்தார். இந்த விடயம் தொடர்பாக சமரவீரவின் சகோதரி இலங்கை மனித உரிமை ஆணையகத்துடன் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் சில நடத்தப்பட்டன. அதன் பின்னர் தான் இந்த விடயம் வெளியே வந்தது. ஆரம்பத்தில் காவல்துறையினர் சமரவீரவை கைது செய்யவில்லை என மறுத்தனர். ஒரு கட்டத்தில் அவரை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தி கொண்டனர். ஆனால் அடுத்த வாரம் அதே சமரவீர வைத்தியசாலையிலிருந்து தப்பி ஓடிவிட்டதாகவும் சுயஈனம் காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அங்கிருந்த கழிவறையின் ஜன்னல்களிலிருந்து தப்பிச் சென்றதாக ஸ்ரீலங்கா காவல்துறையால் கூறப்பட்ட நிலையில் அதன் பின்னர் சாந்த சமர விக்ரம என்ற நபரை யாருமே நேரடியாக காணவில்லை. இவரும் கன்சைட் முகாமில் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக முன்னாள் தளபதி நிஷாந்த உலுகந்தே தற்போது குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்து அக்டோபர் முதலாம் தேதி தான் கடற்படையின் உளவுத்துறை பணிப்பாளராக பதவியேற்ற பின்னர் அப்போதைய கடற்படை தளபதி சோமதிலகவின் அனுமதியுடன் கன்சைட் முகாமை தான் பார்வையிட்ட போது அங்கு நாற்பது முதல் அறுபது பேர் வரை தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும், அதாவது பன்னிரண்டு அறைகளில் இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும், அவர்கள் எல்லாம் சட்டப்படி கைது செய்யப்படாதவர்கள் எனவும், அவர்களில் இருவர் வெளிநாட்டு குடியுரிமையை கொண்ட தமிழர்களாக இருந்தார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டதாக கூறப்படுகின்றது. அவ்வாறாக தற்போது ஸ்ரீலங்காவின் முன்னாள் தளபதி குறிப்பிடும் இந்த இரண்டு தமிழர்களும் பருத்தித்துறையைச் சேர்ந்த ஒரு தம்பதி எனவும், தற்போது இவர்கள் வெளி சுவிட்சர்லாந்தில் வசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கன்சைட் முகாமானது நிச்சயமாக கொழும்பு மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் வெள்ளை வாகனத்தில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட பதினோரு தமிழ் பேசும் மாந்தர்களுக்கும் உரிய ஒரு வதைகூடம் என்பது தற்போது ஆதாரப்படுகின்றது. எனினும் chemmani மீதான அனைத்துலக கவனம் எழு நிலையில் தெற்கில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஒரு சிங்களவரை மையப்படுத்தி இந்த கன்சைட் முகாம் திடீர் உற்றுநோக்கலுக்கு உள்ளாக்கப்படுவது சில மாத்தியோசி பாணியிலான ஐயங்களையும் எழுப்பிக் கொடுக்கிறது. அதாவது தமிழர்கள் மீத ஒரு இன ரீதியிலான கட்டமைப்பு இன அழிப்பாக இல்லாமல் படைத்துறையில் சிலர் செய்த சட்டவிரோத நகர்வுகள் காரணமாக தமிழர்களும் சிங்களவர்களும் கடத்தப்பட்டார்கள், காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்ற விடயம் ஊடாக Anurakumara அரசாங்கம் இதனை கையாள முனைவது தெரிகின்றது. அதாவது திட்டமிட்ட ரீதியில் இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்பு தமிழ் மக்கள் மீது நடத்தப்படவில்லை, மாறாக சட்டவிரோத செயல்களால் தான் அவர்கள் மீதான இந்த பெரும் முறைகேடுகள் இல்லையென்றால் ஒடுக்குமுறைகள் இடம்பெற்றதான ஒரு நிரூபிப்புக்கு Anurakumara அரசாங்கம் முயல்வதாக தெரிகின்றது. ஆனால் மெலிந்தால் சந்தைக்கு வரும் என்ற அடிப்படையில் கன்சைட் முகாம் குறித்த இந்த புதிய விடயங்கள் எதிர்வரும் நாட்களில் எதிர்நோக்கப்படுகின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். இறுதியாக அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய இறுதி எச்சரிக்கையின் காலக்கெடு நெருங்கி வருகின்றது. இந்த வார இறுதியுடன் அந்த காலக்கெடு முடிவுக்கு வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் தற்போது ரஷ்யாவுக்கு அண்மையில் நகர்ந்துள்ளமை உறுதிப்படுத்தப்படுகின்றது. இதற்கிடையே தனது சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்கோப் எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை ரஷ்யாவுக்கு சென்று ரஷ்ய தரப்புடன் பேச்சுக்களை நடத்துவார் என்பதை ட்ரம்ப் நேற்று உறுதிப்படுத்தியிருக்கின்றார்.
இதற்கிடையே ரஷ்யாவுக்கு அருகே நகர்ந்துள்ள இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் வெறுமனவே அணுசக்தியால் இயங்கிக் கொள்ளும் நீர்மூழ்கி கலங்களா அல்லது அணு ஆயுதங்களை தாங்கிய நீர்மூழ்கி கலங்களா என்பதை ட்ரம்ப் துல்லியமாக குறிப்பிட்டுக் கொள்ளவில்லை. எனினும் ரஷ்யாவுக்கு அண்மையில் இரண்டு நீர்மூழ்கி கலங்கள் நகர்த்தப்பட்டுள்ளதை ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உக்ரேனிய போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்யா நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் புதிய தடைகளை அது எதிர்கொள்ள வேண்டும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்து அதற்கு இந்த வார இறுதி வரை ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்திருந்தார். இதற்கு அப்பால் ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் இந்தியா உட்பட்ட நாடுகள் மீது சிறப்பு வரிகளை விதிக்கப் போவதாகவும் அவர் அச்சுறுத்தியுள்ள நிலையில்தான் ட்ரம்பின் சிறப்பு தூதர் மொஸ்கோவுக்கு செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானியாவின் வடக்கு பகுதியில் புளோரிஸ் புயல் கடப்பதால் இங்கிலாந்து உட்பட்ட பிராந்தியங்களின் இயல்பு வாழ்வில் இன்று கடுமையான இடையூறுகள் எதிர்நோக்கப்படுகின்றன. வானிலை முன்னெச்சரிக்கைகளின் அடிப்படையில் சில இடங்களில் தொடருந்து மற்றும் படகு சேவைகள் மீளெடுக்கப்பட்டுள்ளன. வான் போக்குவரத்து மற்றும் சாலை போக்குவரத்து உட்பட்ட போக்குவரத்துக்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் வாய்ப்புகளும் உள்ளன. ஸ்கொட்லாந்தின் பெரும்பகுதி உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கடும் காற்றுக்குரிய எச்சரிக்கையை எதிர்கொள்கின்றது. அதே போல வடக்கு இங்கிலாந்து, வடக்கு வேல்ஸ் மற்றும் வட அயர்லாந்தில் இன்று காலை ஆறு மணி முதல் நள்ளிரவு வரை மஞ்சள் எச்சரிக்கை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வாரம் ஐரோப்பாவில் மீண்டும் கடுமையான வெப்பநிலை நிலவும் என்ற முன்னெச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.